அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த மகாலட்சுமி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அன்னையின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மலர்களால் உன்னை அலங்கரிப்போம் மகாலட்சுமி தாயே. மலர்களால் உன்னை அலங்கரிப்போம் மகாலட்சுமி தாயே. எங்கள் மனைகளை செல்வ செழிப்புடனே விளங்க வைப்பாய் நீயே. எங்கள் மனைகளை செல்வ செழிப்புடனே விளங்க வைப்பாய் நீயே, விளங்க வைப்பாய் நீயே. மலர்களால் உன்னை அலங்கரிப்போம் மகாலட்சுமி தாயே. புலரும் சுப பொழுதுன்னாலே அருள் புரி நீ காருண்ய கண்ணாலே. புலரும் சுப பொழுது உன்னாலே அருள் புரி நீ காருண்ய கண்ணாலே. மலர்களால் உன்னை அலங்கரிப்போம் மகாலட்சுமி தாயே. எங்கள் மனைகளை செல்வ செழிப்புடனே விளங்க வைப்பாய் நீயே. திலகத்தை எமக்கு தீட்டிடுவாய், திரவியத்தை வீட்டில் கூட்டிடுவாய். திலகத்தை எமக்கு தீட்டிடுவாய், திரவியத்தை வீட்டில் கூட்டிடுவாய். கலகம் செய்வோரை வாட்டிடுவாய், கலகம் செய்வோரை வாட்டிடுவாய். புகழ் காணம் இசைக்கிறோம் கேட்டிடுவாய், புகழ் காணம் இசைக்கிறோம் கேட்டிடுவாய். மலர்களால் உன்னை அலங்கரிப்போம் மகாலட்சுமி தாயே. எங்கள் மனைகளை செல்வச் செழிப்புடனே விளங்க வைப்பாய் நீயே, விளங்க வைப்பாய் நீயே. உலகில் அறத்தை நிலை நாட்டிடுவாய், எமக்கு உதவி கரங்களை நீட்டிடுவாய். உலகில் அறத்தை நிலை நாட்டிடுவாய், எமக்கு உதவி கரங்களை நீட்டிடுவாய். இலக்கை எட்ட மார்க்கம் காட்டிடுவாய், இலக்கை எட்ட மார்க்கம் காட்டிடுவாய். எங்கள் இடர்களை வெளியில் ஓட்டிடுவாய், எங்கள் இடர்களை வெளியில் ஓட்டிடுவாய். மலர்களால் உன்னை அலங்கரிப்போம் மகாலட்சுமி தாயே. எங்கள் மனைகளை செல்வச் செழிப்புடனே விளங்க வைப்பாய் நீயே. புலரும் சுபப்பொழுது உன்னாலே அருள் புரி நீ காருண்ய கண்ணாலே.
மலர்களால் உன்னை அலங்கரிப்போம் மகாலட்சுமி தாயே. எங்கள் மனைகளை செல்வ செழிப்புடனே விளங்க வைப்பாய் நீயே, விளங்க வைப்பாய் நீயே. நன்றி, வணக்கம்.